வீட்டிலிருக்கும் பெண்களுக்கு ஓர் அரிய வாய்ப்பு. டச் மொபைல் வைத்திருந்தால் போதும், வீட்டிலிருந்தபடியே தினமும் ரூபாய் 1800 வரை சம்பாதிக்க முடியும். குறைந்த முதலீடிலிருந்து அதிக முதலீடு வரை உங்கள் விருப்பம் போல். விருப்பமுள்ளோர் தொடர்பிற்கு வாட்ஸ்அப் மட்டும் +91 7904603521.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்போது அதிர்ச்சியான ஒரு சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது. என்னவென்று சொன்னால், கொல்கத்தாவை நோக்கி, கல்கத்தா கொல்கத்தா ரெண்டு பேரில் அழைப்பாங்க, நோக்கி வந்த கப்பலை வந்து ட்ரோன் மூலமாக தாக்கு நடத்தியிருக்கிறார்கள். இந்த ட்ரோன் மூலமாக யார் தாக்கு நடத்தியிருக்கிறார்கள் என்று, ஏன்னா இந்தியாவை நோக்கி வந்த கப்பலை ட்ரோன் மூலமாக தாக்கு நடத்தியிருக்கிறார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக ஹூதிகள் அப்படின்ட்டு தான் தோணும். ஹூதிகள் இல்லை என்று சொன்னால் ஈரானிகளும் நடத்தியிருப்பாங்க அப்படிங்கிறது தான் நிறைய பேர் கணிச்சாங்க. ஆனால் ரெண்டுமே மறுத்துட்டாங்க. ஹூதிகளை பொறுத்த வரைக்கும் நாங்கள் செஞ்சால் நாங்கள் சொல்லிடுவோம், அதே மாதிரி வேறால் செஞ்சதை வந்து நாங்கள் தான் செஞ்சோம்ட்டு நாங்கள் பெருமைக்காக காட்ட மாட்டோம். நாங்கள் தாக்குதல் நடத்தினா நாங்கள் தாக்குதல் நடத்தணும்னு சொல்லி தாக்குதல் நடத்துவோம், அல்லது தாக்குதல் நடத்திட்டு நாங்கள் பிறகு சொல்லுவோம் இதை நாங்கள் தான் செஞ்சோம்ட்டு. அடுத்தவங்க நடத்தினதை வச்சு நாங்கள் வந்து பெருமை அடைகிறதோ புகழடைகிறதோ அதை வச்சு மற்ற நாடுகளை பயன்படுத்துகிறதோ அமெரிக்கா மாதிரி அந்த மாதிரியான சில்லறத்தனமான வேலைகள்லாம் நாங்கள் செய்ய மாட்டோம் என்று சொல்லி ஹூதிகளும் அதை மறுத்துட்டாங்க, ஈரானும் அதை மறுத்துடுச்சு. ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னால், இப்போ யார் தாக்கு நடத்துனது? அப்போ கொல்கத்தா நோக்கி வந்த கப்பலை ட்ரோன் மூலமாக தாக்கு நடத்துனது யார் அப்படின்னா ஆயுதம் தாங்கிய கப்பல் படை. எந்த ஆயுதம் தாங்கிய கப்பல் படை? ஆவுன்னா ஹூதிகளையும் இதையும் தானே நம்ம அவங்க வந்து சொல்கிறாங்க. ஆனால் ஆவுன்னா இல்லை, அமெரிக்கா தான். அந்த ஆவலே வருது, ஆவுன்னாங்கிற ஆவலே வருது. அமெரிக்கா தான் இதை வந்து செஞ்சிருக்குது என்று என்ன செய்கிறாங்கன்னாக்கா இன்னைக்கு வந்து தெள்ள தெளிவாக தெரிந்திருக்கிறது. ஏன் அப்படின்னா அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் வியட்நாம் அவங்க வந்து மோதி ஜெயிக்க முடியாது. ஒன்றா தனியாக சிங்கிளாக தனி ஆளாக நின்று அவங்களால யாரையும் அடிக்க முடியாது. ஒருத்தனை ஒருத்தனை மோத விட்டு நாங்கள் சண்டையை வந்து விளக்க போகிறோம்னு சொல்லி யாரையாவது போட்டு அடிக்கிறது, சேர்ந்துக்கிட்டு அடிக்கிறது. இப்போ வடிவேல் வந்து ஒரு இடத்துல போய் ஊரில் போய் இறங்குவான், திடீர்னு தூங்கி முழிச்சு பார்ப்பான், ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இவர் வடிவேல் இடையில பூந்து சண்டை நிறுத்துங்கடான்னு அவனை அடிச்சு போடுவான், இவனை அடிச்சு போடுவார். ரெண்டு பேரையும் அடிக்கும்போது எந்த ஊர்றான்னு கேட்கும்போது தலைவெட்டியாம்பட்டி, நாங்கள் மச்சன் மச்சனும் அடிச்சுக்கிறோம் சேர்ந்துக்கிறோம், நீ யாரா இடையில, நான் அமெரிக்கா, அந்த மாதிரி எந்த ஊரில் இருக்கிற தலைவெட்டியாம்பட்டி, அந்த மாதிரி சண்டையை விலக்கி விட போகிறோம் அல்லது சமாதானத்தைப்படுத்த போகிறோம் அல்லது வந்து உங்களுக்கு நாங்கள் உதவி செய்கிறோம் என்று சொல்லி, ஏன்னா இன்றைக்கி ஹமாஸை வந்து அழிக்கவே முடியாது, அவர்களோடு அழிக்க முடியாது என்பதை தாண்டி நின்று போராடவே முடியலை, சண்டையே போட முடியலை என்று சொல்லி அவங்கவுங்களுடைய ஊடகங்களே, இஸ்ரேலுடைய ஊடகங்களே இதை அறிவித்து விட்டது. அங்கே உள்ள மக்கள் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று இங்கேயுமே பாலஸ்தீனத்தில் உள்ள கிறிஸ்தவர்கள் யூதர்கள், அந்த நாட்டில் உள்ள இஸ்ரேலில் உள்ள யூதர்கள் நீ போரை நிறுத்து, பாலஸ்தீனத்துக்கு சுதந்திர பாலஸ்தீனத்தை கொடு. ஏன்னா கிறிஸ்தவர்களையும் வந்து ஏன்னு சொன்னாக்க தேவாலயங்கள் இடிக்கப்பட்டிருக்கிறது, கிறிஸ்தவர்கள் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள், கிறிஸ்தவர்களையும் அவங்க கொன்றிருக்கிறாங்க நிறையா பேரை. அப்போ அவங்க பெரும் பெரும் போராட்டங்கள் இன்றைக்கு பண்ணி கொண்டிருக்கிறார்கள். கையில் குழந்தையோட ஒரு குழந்தைய அவங்க சிலையை மாதிரி ஒன்று வச்சு, அதே மாதிரி ஆக்சிஜன் கொடுக்குற மாதிரிக்கே அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து கரண்ட் இல்லாமல் ஆக்சிஜன் இல்லாமல் இறந்து போன குழந்தைகள்லாம் நிறையா இருந்தாங்கல்ல. அப்போ அந்த மாதிரியான தோற்றத்தில் பாலஸ்தீன கொடியை ஏந்தி, அதாவது பெத்லஹேமில் வந்து கிறிஸ்தவ மக்கள் போராடுறாங்க. அதிகமாக பாதிக்கப்பட்டதும் கிறிஸ்தவ மக்கள் தான். அப்போ இஸ்ரேல்லையும் போராடுறாங்க. இப்படியான ஒரு நிலைமை தான் அங்கே நடந்து கொண்டிருக்கிறது. இவங்க இடையில பூந்து என்ன செய்வாங்கண்டா, தனியாக போய் அடிக்க முடியாது, கூட்டாக போகும்போது கூட்டத்தோட கோயந்தா. அப்படித்தான் அமெரிக்கா செய்ய முடியும். அப்படித்தான் வியட்நாம் நடந்துச்சு, அடியை வாங்கி திரும்பினாங்க வியட்நாமில். அதே போன்று ஆப்கானிஸ்தான்லேயும் அந்த நிலைமை தான் நடந்துச்சு. இப்படி அவங்க எந்த நாடுகளோட போனாங்க, பலகீனமான நாடுகளோட போகிறது ஜெயிச்சிட்டோம் ஜெயிச்சிட்டோம்னு சொல்கிறது. அப்போ வடிவேல் சொல்லுவான்ல, கப்பு எனக்கு தான் சொந்தம், அடி வாங்கினது நான் அப்படின்னு சொல்லி சொல்லுவான்ல. இதுக்கு ஒரு வெப்புரி வேற, நடுவர் வேற. அந்த மாதிரி ஏதாவது ஏப்ப சாப்பையை அடிச்சு போட்டு வெற்றி அடைந்து விட்டோம் என்று சொல்கிறது. அப்போ இந்த மாதிரியான வேலைகளைத்தான் அமெரிக்கா செய்து கொண்டிருக்கிறது. அப்போ இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் ஏற்கனவே முறுகல் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது பல தளபதிகளை இவங்க பூந்து கொண்டிருக்கிறாங்க. கொண்டு இருக்கும்போது ஈரானுடைய முன்னாள் தளபதியுடைய வீட்டில் இருக்கும்போதே என்ன செஞ்சிருக்கார், இஸ்ரேலுடைய மிசைல்ஸ்களால் கொல்லப்பட்டிருக்கிறார். அதே போன்று சிரியாவுடைய முன்னாள் தளபதியையும் கொண்டிருக்கிறாங்க. இப்போ இஸ்ரேல் வந்து இந்த மாதிரி சிரியாவுடைய முன்னாள் தளபதி, ஈரானுடைய முன்னாள் தளபதியை கொல்லும்போது அப்போ ரெண்டு நாட்டுக்கும் வந்து சண்டையை மூட்டி விட்டுருவோம், நம்ம போய் சமாதானம் பேச, ஏன்னா இங்கே இப்படி சண்டையிலே இவங்களுடைய சண்டை போட்டுருந்தா இது ஒரு உலக போர் மாதிரி ஆயிரும். அப்போ பாலஸ்தீன சுதந்திரத்தை எல்லாரும் மறந்துடுவாங்க. Syria, India, Iran, Iraq, Syria இப்படி இவங்கெல்லாம் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னாக்கா இது ஒரு சண்டையை மூட்டி விட்டுறலாம். நம்ம ஆயுதங்களை விற்கணும்ல, ஆயுதங்களை விற்கணும், டாலர் மதிப்பை போட்டு விற்கணும், அந்த வேலையை நம்ம பார்க்கலாம் என்று சொல்லி அதாவது அமெரிக்கா ஐடியா பண்ணுச்சு. அந்த ஐடியாவும் நடக்காது, இந்தியா மோதாது. ஏன்னு சொன்னாக்க அதானி குழுமம் ஈரானில் முதலீடு பண்ணியிருக்கிறாங்க. மிகப்பெரிய துறைமுகம் நேவியை கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க, அதில் முதலீடு பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப ஈரானுக்கும் இந்தியாவுக்கும் ரொம்ப ஒரு இணக்கமான ஒரு நெருக்கம் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக மோத மாட்டாங்க, அவங்க திருப்பி அடிக்கவும் மாட்டாங்க. திருப்பி வந்து ஏன்னா இஸ்ரேலுடைய அந்த படை வந்து கொண்டிருக்கல முன்னாள் தளபதியை, அதுக்காக அடிப்பாங்கன்னாக்கா அடிக்காமல் இருக்கிறதா நல்லது. ஏன்னா இவங்க அடிச்சுக்கிட்டாங்கன்னா அங்கே போடுற சண்டை மறந்து போயிடும், அங்கே உள்ள சுதந்திர பாலஸ்தீனம் கிடைக்காம போயிடும். அந்த அடிப்படையில் அப்போ இந்தியா வந்து நடுநிலையான ஒரு டிசிஷன் எடுத்திருக்கிறாங்க. அங்கிட்டும் இல்லாமல் இங்கிட்டும் இல்லாமல் வாக்களிக்கும் போதும் கூட, ஏன்னா அவங்களும் கொஞ்சம் ஒரு லிபரலாக தான் போகிறாங்க. வாக்களிக்கும் போது கூட வாக்கு அளிக்கலை, அங்கிட்டும் வாக்களிக்கலை இங்கிட்டும் வாக்களிக்கலை. அதை பாம்பும் நோகக்கூடாது, பாம்படித்த கம்பும் நோகக்கூடாது.
ஆனால் அந்த வேலையை செய்யலை. அதை தொட்டியே ஆட்டி விடணும், புள்ளையும் கிள்ளி விடணும், அப்படி உள்ள வேலையை இந்தியா செய்யலை. பரவாயில்ல, பாராட்டுக்கள். ஆனால் இந்த மாதிரியான ஒரு டிசிஷனை வந்து அவங்க எடுத்திருக்கிறாங்க. ஆகையால் அவங்க வந்து மோதிக்கிறதுக்கு, ஏன்னா அதானி வந்து துறைமுகத்தை கட்டுறதுனால மோதிக்கிறதுக்கு வேலை இல்லை. மேற்கொண்டு மேற்கொண்டு, ஏன்னா இஸ்ரேலுக்கு அடியாகத்தான் இருக்கிறது, அனைத்தும் தீர்ந்து விட்டது, அந்த நாடுகளில் கிளர்ச்சி எழுந்து விட்டது. இன்ஷா அல்லாஹ் இறைவன் நாடினால் பாலஸ்தீனமும் இஸ்ரேலும் ஹமாஸுடைய கையில் வரும், ஹமாஸுடைய கை ஓங்கும், அவருடைய கையில் சுதந்திர பாலஸ்தீனம் வரும். அதற்காக அல்லாஹ்விடத்திலே நாம் பிரார்த்தனை செய்வோம். வாஹ்ரத் வாகனா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.